Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தையை சொல்றாரு பார்க்கலாம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல இப்படியாய் சொல்லுகிறது, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிற வார்த்தை, நான் உன்னை மறப்பதில்லை. அல்லேலூயா. ஒருவேளை பல பேர் இப்படி யோசிக்கலாம், என் குடும்பம் என்னை மறந்துடுச்சு, என் வேலை ஸ்தலத்துல என் எஜமா நான் செய்த அந்த கடின உழைப்பை அவர் மறந்து போயிட்டாரு, என் நண்பன் என்னை மறந்து போயிட்டான், நான் உதவினவர்கள் எனக்கு உதவின்னு நான் போய் நிற்கிறப்போ அந்த உதவி அவர்கள் மறந்து எனக்கு உதவி செய்யாமல் இருக்கிறாங்க. இப்படி நான் ஒவ்வொரு இடத்துலையும் நான் மறக்கப்பட்டவனாய் ஒதுக்கப்பட்டவனாய் இருக்கிறேன்னு சொல்லி ஒருவேளை இப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாருங்க, என் மகனே, என் மகளே, நீ பயப்படாதே, கலங்காதே, நீ அதையே யோசிச்சு கொண்டு உன் வாழ்க்கையில உன் வாழ்நாளை வீணடிக்காதே, நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். உன் தாயும் உன் தகப்பனும் உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாம் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அதுதான் வேதம் சொல்லுகிறது. ஒரு வேளை ஸ்திரீயானவள் தன்னுடைய பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எப்பேற்பட்ட நிலையில நீங்கள் நேசித்தவர்கள் அல்ல, நீங்கள் உதவினவர்களால நீங்கள் மறக்கப்பட்ட நிலையில யார் எனக்கு உதவி செய்வார், யாரும் என்னை கண்டுகொள்ளவில்லையே என்று சொல்லி ஒரு வேதனையோடு நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், யாரும் பார்க்கலன்னா என்னப்பா, நான் உன்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறேன், நான் உன்னை ஒரு நாளும் மறக்கிறவராய் இல்லை, நான் உன்னை நினைக்க மறக்காத தெய்வம். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆகவே கலக்க வேண்டாங்க. அவர் நம்மளை காண்கிறவராயிருக்கிறார். அவர் ஒரு நாளும் நம்மை மறக்கிறவர் அல்ல. நம்முடைய நினைவாய் இருக்கிறவர் தான் நாம ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து. ஆகவே கலக்க வேண்டாம். யாரும் என்னை கவனிக்கலையே, விசாரிக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி இருப்பீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து தான் இன்னைக்கு சொல்றாரு, நான் உன்னை மறப்பதில்லை. அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.